வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் யார் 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 கூட கூட்டணி போவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய சேனல் புதுசு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். என்னுடைய வீடியோ, என்னுடைய கருத்து உங்கள் கூட ஒத்து போணுச்சு அப்படின்னா நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள ஆளுங்கட்சியிலேருந்தே போகலாம். ஏன்னா இங்கே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் தொல் திருமாவளவன், அதாவது விசிகா கட்சி இருக்குது. அவங்களையும் தாண்டி காங்கிரஸ் இருக்குது. இந்த காங்கிரஸை தாண்டி இன்னும் யார் யார் கூட இவங்க கூட்டணி வைப்பாங்க அப்படின்னா கமல் கூட கூட்டணி உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற நிலைமையில தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா கமலுடைய ஆக்டிவிட்டிஸும் அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால கமலுக்கு கண்டிப்பாக கூட்டணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில, அதாவது கம்யூனிஸ்ட்டு இல்லை முஸ்லீம் லீக் அது மாதிரி கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆதரவு திமுகவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதையும் தாண்டி இங்கே ரெட்டலை, அதாவது அதிமுக அந்த கட்சிக்கு யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் யாரும் வரல. எல்லாருமே கூட்டணி பேச்சுவார்த்தையோட நிற்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த கட்சிக்கு யார் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறப்ப கண்டிப்பாக தேமுதிக வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே இருக்கு. அதுக்கும் முன்னாடி எலெக்ஷன்ல ஜெயலலிதா அம்மா கூட தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நின்னாங்க. அதுல எதிர்கட்சி தலைவராகவும் வந்தாரு. ஸோ அதனால இப்ப மறுபடியும் இவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம பாமக அவங்க யார் கூட சேருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க அவங்களுக்கு இன்னும், அதாவது தேமுதிகவுக்கும் ஒரு ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னா இங்க பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. ஏன்னா இங்க அதிமுகவும் பாஜகவும் கண்டிப்பா இந்த முறை ஜாயிண்ட் ஆக மாட்டாங்க, கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அது என்னோட கருத்தும் கூட. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க பாமகவுக்கும் பாஜக கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேமுதிகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருந்தாலும் இங்க யார் அதிக சீட்டு தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க அதிமுக தரப்புல தரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம செல்வாக்கு ரெண்டு கட்சிக்கு எது அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு தான் செல்வாக்கு அதிகமாகவும் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துல தேமுதிக கண்டிப்பா அதிமுக கூட தான் போட்டியிடும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ இங்க பாமக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெட்டை இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய எண்ணம். இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு சரியான சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதிமுக கூட வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இங்கே பாஜக கூட போனாலும் நிறைய சீட்டு தருவாங்க. ஆனால் அவங்களுடைய நேம் என்னவாகும் அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். இன்னும் சொல்ல போனால் இங்கே பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னும் கால் ஊனாத்துக்கு காரணமே அவங்களுடைய மதவாத அரசியல் தான். ஏன்னா அவங்களுடைய மதவாத அரசியலால் மட்டும்தான் இங்கே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மாநிலத்தில் பல மாநிலத்தை அவங்களால பிடிக்க முடிஞ்சுது. அதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஒரே ஒரு ஆயுதம் கட்சியை பிளவுபடுத்துறது, மதவாதத்தை உள்ளார கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்களை தான் அவங்க கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணதுல தான் இப்போ இருக்கிற இங்கே அதிமுகவும் ரெண்டுமா ரெண்டா இல்லை நாலா போனது கூட காரணம். சசிகலா ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் OPS Palaniswami, sorry OPS Panneerselvam அப்படின்ட்டு பல பேர் பல கட்சியை பிரியறதுக்கு காரணம் கூட இவங்களா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் தாண்டி பாஜகவால் இங்கே தமிழ்நாட்டில் கால் ஊனாத்துக்கு காரணம் மதவாத அரசியல் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு சின்ன உதாரணம்னு சொல்லிடுறேன். இன்னும் சொல்லப்போனால் திரைத்துறையில இருந்தே அவங்களுடைய மதவாத அரசியல் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக வந்த காஷ்மீர் ஃபைலாக இருக்கட்டும், இல்லை இந்த கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லாமே முஸ்லீமை ரொம்பவே மோசமான நிலையில சித்தரிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் உண்மையாக கூட இருக்கட்டும், ஆனால் அதோடைய பர்சன்டேஜ் விகிதம் எந்த அளவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த படம் முழுக்க இவங்க எல்லாருமே ரொம்ப தீவிரவாதியான இயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு படத்தை தடை செய்யல எந்த ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும். ஆனால் அன்னபூரணி அப்படிங்கிற ஒரு படத்தில் சின்ன ஒரு டைலாக்குக்காகவே அந்த ஓடிடியிலிருந்து அந்த படத்தை முழுவதுமாக நீக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணவங்களும் இங்கே கேஸ் கொடுத்தவங்களும் தான் இந்த பாஜக கட்சியினர். அப்படி இருக்கிறதுனால தான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் இவங்களை தமிழ்நாட்டுக்குள்ளார உள்ளார விடவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் சாமி கும்பிட்றவங்க இல்லாமலாம் இல்லை, எல்லாரும் மோஸ்ட்லி முக்கால்வாசி பேர் இங்கே சாமி கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு தெரியும் எது ஆன்மீகம் எது பகுத்தறிவு அப்படின்ட்டு அவங்க ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்குற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலி. அப்படிங்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவை கால் வைக்க விடலை. அதனால தான் இப்போ பாஜக கூட எந்த கட்சி சேர்ந்தாலும் அவங்களுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு அடி விழும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இப்போ அதிமுக கூட கண்டிப்பாக பாமக வைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தளவு 80% கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அந்த 20% தான் பாஜக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சரி, பாஜக கூட யார் யார் கூட்டணி? இன்னும் சொல்ல போனால் இந்த முறை பாஜக தலைமையில தான் வர கூட்டணிகள் தேர்தலில் போட்டி போட போறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கிறப்ப யார் போவாங்க அப்படின்னா இங்க அமித்ஷா அவர்கள் எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் தன்னுடைய கூட்டணி விஷயத்த அவர் அறிவிச்சாரு. ஆனா அங்கிருந்து அப்ப உடனே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல.
இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டிப்பாக அவங்க கூட போய் சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்ற கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா இங்கே தினகரனும் இருந்தாலும் சரி, இல்லை சசிகலா அவங்களும் எல்லாருமே கம்முன்னு தான் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்களா இல்லையா அப்படின்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு. நாம் தமிழர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஆல்ரெடி அவங்க தன்னோட பிரச்சாரத்தை தொடங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா தொகுதியிலான வேட்பாளரையும் ஃபில் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி விஜய் அவர்களோட கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த வாட்டி யாருக்கும் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறத அவரும் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. என்னோட அனுமானம் சரிதானா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே வரவேற்கப்படும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.